ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு கருப்பு பணம், பிளாக் மணி. வாசிக்க வேண்டிய பகுதி இரண்டு கொரிந்தியர் எட்டாம் அத்தியாயம் நான்கு முதல் இருபத்தி ஒன்று வரை. எப்படி எனில், மிகுதியாய் சேர்த்தவனுக்கு அதிகமானதும் இல்லை, கொஞ்சமாய் சேர்த்தவனுக்கு குறைவானதும் இல்லை என்று எழுதியிருக்கிறபடி, சமநிலை பிரமாணத்தின்படியே அவர்களுடைய செல்வம் உங்கள் வறுமைக்கு உதவும்படிக்கு இக்காலத்திலே உங்களுடைய செல்வம் அவர்களுடைய வறுமைக்கு உதவுவதாக. அன்றியும் உங்களுக்காக இப்படிப்பட்ட ஜாக்கிரதை உண்டாயிருக்கும்படி தீத்துவின் இருதயத்தில் அருளின தேவனுக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் கேட்டுக்கொண்டதை அவன் அங்கீகரித்ததும் அல்லாமல் அவன் அதிக ஜாக்கிரதையாயிருந்து தன் மன விருப்பத்தின்படியே உங்களிடத்திற்கு வர புறப்பட்டான். சுவிசேஷ ஊழியத்தில் எல்லா சபைகளிலும் புகழ்ச்சி பெற்ற ஒரு சகோதரனை அவனோடே கூட அனுப்பியிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு மகிமை உண்டாகவும் உங்கள் மன விருப்பம் விளங்கவும் எங்கள் ஊழியத்தினாலே சேர்க்கப்படும் தர்ம பணத்தை கொண்டு போகையில் எங்களுக்கு வழித்துணையாயிருக்கும்படி அவன் சபைகளால் தெரிந்து ஏற்படுத்தப்பட்டவனாயும் இருக்கிறான். எங்கள் ஊழியத்தினாலே சேர்க்கப்படும் இந்த மிகுதியான தர்ம பணத்தை குறித்து ஒருவனும் எங்களை குற்றப்படுத்தாதபடிக்கு நாங்கள் எச்சரிக்கையாயிருந்து கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல மனிதருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுகிறோம். இன்றைய மனப்பாட வசனம் வாசித்த பகுதியிலே கடைசியான வசனம் இருபத்தி ஒன்று, ரெண்டு கொரிந்தியர் எட்டு இருபத்தி ஒன்று. ஆண்டவர் முன்னிலையில் மட்டுமல்ல மனிதர் முன்னிலையிலும் நேர்மையை கடைபிடிப்பதே எங்கள் நோக்கம். Providing honorable things not only in the sight of the Lord but also in the sight of men. நீங்கள் எங்கள் கூட்டத்திற்கு வருகை தந்தது எங்களுக்கு பெரும் பாக்கியம் என்று சொல்லுவது இன்றைய பாரம்பரியம். சத்தியத்தை சொன்னதினாலே உங்களுக்கு சத்துருவானேனோ என்பது பவுலின் பாணி. மக்களை ஆசீர்வதிக்கவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோமே தவிர மக்களை பிரியப்படுத்த அல்ல. இடறதற்கான கல், தவறுதற்கான கன்மலை, stumbling stone, rock of offence என்றெல்லாம் இயேசு அழைக்கப்பட்டிருக்கிறார். சிலுவையை பற்றி வருகிற இடறலை குறித்து பவுல் அடிக்கடி தன்னுடைய நிருபங்களிலே எழுதுகிறார். அவர் மட்டும் தன்னுடைய காலத்திலே விருத்த சேதனத்தையும் கொஞ்சம் சேர்த்து கொண்டு பிரசங்கித்திருப்பார். ஆனால் மிகப்பெரிய பிரபல பிரசங்கியாக மாறியிருப்பார். சிலுவை குறித்த இடரல் அவருக்கு வந்திருக்காது.
சுவிசேஷங்களிலே இயேசுவினுடைய பிரசங்கங்களை குறித்தும் அவரை குறித்து அநேகர் இடரலடைந்தார்கள் என்று வாசிக்கிறோம். ஒரு முறை செல்வந்தரை பற்றி அவர் ஏதோ ஒரு காரியத்தை சொல்லிவிட்டார். உடனே உமக்கு தெரியுமா, அவர்கள் எல்லாரும் இடரல் அடைந்தார்கள் என்று சீஷர்கள் வந்து அவரிடத்தில் பிராது பண்ணினார். அப்பொழுது இயேசு ரொம்ப கூலா சொன்னார், என் பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும், அவர்களை விட்டு விடுங்கள், அவர்கள் குருடருக்கு வழிகாட்டுகிற குருடராயிருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டார். ஏதோ ஒரு சில பணக்காரரையும் செல்வாக்குள்ளவர்களையும் கூட வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சத்தியத்தை மறைக்க வேண்டாம். பலராலும் போற்றப்பட விரும்பினால் பிரசங்கிக்கும் போது தாலாட்டுகள் தான் நாம் பாட வேண்டியது இருக்கும். பிரியமானவர்களே, கருப்பு பண முதலைகளை நாம் ஊழியத்தில் சார்ந்திருக்க கூடாது. கருப்பு பணத்தை நாமே சேமிக்கவும் கூடாது. கணக்கு காட்டப்படாத பணம் அனைத்தும் கருப்பு பணமே. சில சபைகளில் தசமபாகம் என்ற பெயரில் போதகர்கள் வாங்கும் மிகுதியான பணத்திற்கும் கணக்கு காட்டப்படாதது எத்தனை பரிதாபம். பொது பணத்தை கையாளும் நிறுவனங்கள் தங்கள் குடும்பத்தினரையே பொருளாளராக அல்லது தர்மகர்த்தாக்களாக நியமிப்பது நற்சாட்சியாகுமா? யோசித்து பாருங்கள். அப்போஸ்தலர்கள் என்ன செய்தார்கள்? மக்களால் தெரிந்தெடுக்கப்பட்ட நற்சாட்சியுள்ள ஏழு பேரை ஆதிச்சபையிலே நிர்வாக பொறுப்புகளுக்கு அமர்த்தினார்கள். அப்போஸ்தலர் ஆறு எடுத்து வாசித்து பாருங்கள். உலக பிரசித்தி பெற்ற தேவனால் பல பத்தாண்டுகள் மிக அருமையாக தடம் புரளாமல் ஊழியம் செய்து வரும் நம் எல்லாருடைய மதிப்பிற்குரிய பண்டிதர் பில்லி கிரஹாம் அவர்கள் இப்படி சொன்னார்: எங்கள் ஊழியத்தின் நிதி நிர்வாகம் தனி குழுவின் கையில் உள்ளது. இப்பகுதியில் எனக்கு எந்த ஆளுகையும் இல்லை. நிர்வாக குழு தரும் ஊதியம் தவிர வேறு காணிக்கையை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. கணக்கு விவரங்கள் பரிசீலிக்கப்பட்டு மக்களுக்கு அறிவிக்கப்படுகின்றன. இந்த சாட்சி கேட்க எவ்வளவு ரம்மியமாக இருக்கிறது என்று பாருங்கள். கணக்குகள் தணிக்கப்பட்டு அரசுக்கு சமர்ப்பி சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று இந்தியா மிஷன்ஸ் அசோசியேஷன், அதாவது இந்தியாவில் உள்ள மிஷினரி ஊழிய கலங் ஊழியங்களுக்கெல்லாம் மேலான ஒரு குடை போன்ற ஒரு நிறுவனம், அது தனது உறுப்பினர்களுக்கு மெம்பர் மிஷன்ஸுக்கு நிபந்தனை விதித்துள்ளது. நான் சொல்லுவேன், சுவிசேஷகர்களும் சுவாதீன சுவிசேஷகர்களும் தனி நிறுவனங்களும் கூட கணக்கு ஒப்புவிப்பிற்காக இவ்வித பொது இயக்கங்களுடன் இணைந்து கொண்டால் வீணான வலைகளையும் வதந்திகளையும் தவிர்க்கலாம்.
பண ஆசையே திருப்பணிகளில் உள்ள எல்லா தீமைகளுக்கும் காரணம், எல்லா தீமைகளுக்கும் காரணம். வரம் பெற்ற இளம் ஊழியர் ஒருவருக்கு பணக்காரியங்களை குறித்த ஒரு சில ஆலோசனைகளை கொடுத்தேன். நான் அவரிடத்தில் சொன்னது, பணத்தை ஒரு குழுவிடம் ஒப்படைத்து விட்டு நீங்கள் பைபிளும் கையுமா இருங்கள் என்று சொன்னேன். முதலிலே சரி என்று என்னிடத்தில் கேட்டுக்கொண்டு போனவர் இன்னொரு பெரிய ஊழியக்காரரிடம் பேசிய பின் இதெல்லாம் நடைமுறைக்கு ஒவ்வாது என்று எனது ஆலோசனையை தள்ளிவிட்டார். எல்லாரும் செய்கிறார்கள் என்பதால் தவறு ஒருபோதும் சரியாகாது. மனிதரின் பார்வையில் அயோக்கியமாய் நடந்து கடவுளின் பார்வையில் யோக்கியமாய் நடக்கிறேன் என்பது மாய்மாலம். A man who professes to be honest before God but is dishonest with men is undoubtedly a hypocrite. ஆண்டவர் முன்னிலையில் மட்டுமல்ல, மனிதர் முன்னிலையிலும் நேர்மையை கடைபிடிப்பதே எங்கள் நோக்கம். நல்ல ஆண்டவரே, உண்மைக்கும் உத்தமத்திற்கும் நீர் எங்களை அழைக்கிறதற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்களை நம்பி நீர் மட்டுமல்ல, மக்களும் எங்களை நம்பி எங்கள் கரங்களிலே கொடுக்கிற காணிக்கைகள், பொருளாதார ஆசீர்வாதங்கள், மிகுதியான தர்ம பணங்கள், இவை எல்லாவற்றையும் குறித்து மக்களுக்கு முன்னால் நாங்கள் நடித்து வார்த்தை அலங்காரத்தினால் சில காரியங்களை பூசி மெழுகி விடலாம். ஆனால் உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து பார்க்கிற உமக்கு முன்பாக எல்லாம் நிர்வாணமாகவும் பற்ற வெளிச்சமாகவும் இருக்கிறது ஆண்டவரே. மிகவும் கவனமாய் தேவனே, உமக்கு முன்பாகவும் மனிதருக்கு முன்பாகவும் எல்லா தீமைக்கும் காரணமான இந்த பண ஆசை, பணக்காரியங்களை குறித்து நாங்கள் மிகவும் கவனமாய் இருக்க கர்த்தாவே, எனக்கும் என்னை இன்று கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா ஊழியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் கர்த்தாவே நீர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். எல்லா தீமைக்கும் வேறான இந்த பண ஆசை கொஞ்சம் பெயர் முதலா எங்களிடத்திலே சொல்லப்படக்கூடாது ஆண்டவரே. அப்படி நீர் எங்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே.